இன்னைக்கு Apollo hospital one zero double six ஆம்புலன்ஸில் ஃப்ளீட் ஆஃப் ஹோப் அப்படின்னு ஒரு கேம்பெயின் லான்ச் பண்ணியிருக்கோம். Apollo hospital chairman doctor P C Reddy அவருடைய ஒரு முக்கியமான விஷன் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹெச் என்னன்னு கேட்டிங்கன்னா, create health and happiness at home. அந்த விஷனை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக தான் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி one zero double six ambulance service இந்தியாவிலேயே ஃபஸ்ட் டைமாக ஹைதராபாத்தில் லான்ச் பண்ணி இப்போ இந்தியா ஃபுல்லாக பல சிட்டிஸில் இந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. அதில் ஒரு முக்கியமான ஒரு நம்பர் நான் கோட் பண்ண ஆசைப்பட்றேன். கடந்த முப்பது வருஷமாக அப்போலோவுடைய டோட்டல் ஆம்புலன்சஸ் நாலு புள்ளி எட்டு க்ரோர் கிலோமீட்டர் ரன் பண்ணியிருக்கு இந்தியா முழுசுமே. அது வந்து ஒரு வியக்கத்தக்க ஒரு நம்பர். அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா எதுக்கு ஈக்குவலண்ட் அப்படின்னு திங்க் பண்ணி பார்த்தோம்னா, எர்த்துலேருந்து மூணுக்கு அறுபது ரூபா போயிட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு ஒரு டிஸ்டன்ஸை அப்போலோ ஆம்புலன்ஸ் கடந்த முப்பது வருஷமாக ரன் பண்ணிட்டு இருக்கு. அது வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த டிஸ்டன்ஸ் ரன் பண்ணுறதுனால பல பல லேக் பீப்புள் அதனால பெனிஃபிட்டாக இருக்காங்க, பல மில்லியன் பீப்புள் பெனிஃபிட்டாக இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டுமே ஒரு முக்கியமான ஒரு ஸ்டோரி சொன்னார். அதுக்கு அவருக்கு லைஃப்பில் அது மாதிரி ஒரு ஸ்டோரி நடந்திருக்குமான்னு நமக்கு தெரியாது. இருபத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு ஹெட் இன்ஜுரி ஆகி அப்போலோ ஆம்புலன்ஸ் கால் பண்ணி இஆருக்கு வந்து ஐசியூலையும் தேட்டர்லையும் பல நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இருபது நாள் ஹாஸ்பிட்டலில் கேர் எடுத்துக்கிட்டு இப்போ க்யூர் ஆகி இன்னைக்கு வந்து பேசியிருக்காரு. அவர்கிட்ட அந்த ஒரு ஸ்டோரி இருக்குன்னே நமக்கு தெரியாது. ஆனால் மேலே வந்ததுக்கப்புறம் தான் அவர்கிட்ட அது மாதிரி ஒரு எமோஷனல் ஸ்டோரி இருக்குது, ஆம்புலன்ஸ்னால எப்படி பெனிஃபிட்டாக இருக்காரு அப்படின்னு எல்லாத்தையும் நமக்கு தெரிய வந்திருக்கு. இதுலேருந்து ஒரு முக்கியமான விஷயம் நம்ம என்ன கம் கம்யூனிகேட் பண்ண விரும்புகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நார்மலாக ஒரு வீட்டில் யாருக்காவது எமர்ஜென்சி அப்படின்னு ஒரு ப்ராப்ளம் இருந்ததுன்னா மைண்டில் என்ன தோணுன்னா, ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணால் ரொம்ப நேரம் வரும், நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். அதனால படபடப்பாக என்ன பண்ணுவோம், ஒரு ஆட்டோ கால் பண்ணுவோம், ஒரு டூ வீலர் எடுப்போம் அல்லது கார் எடுப்போம், உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போக ஆரம்பிச்சிருவோம். அதனால ஒரு half an hour one hour கூட ஆகலாம். அது எந்த ஹாஸ்பிட்டல் போகிறோம் நமக்கு தெரியாது, எந்த அளவுக்கு குவாலிட்டி ஆஃப் கேர் இருக்குன்னு தெரியாது. அந்த மைண்ட் செட்டை வந்து மக்கள் மாற்றணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கேம்பெயினுடைய முக்கியமான ஒரு குறிக்கோள். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பல எமர்ஜென்சி கண்டிஷன்ஸ்க்கு ஒரு மணி நேரம் கழித்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணால் ட்ரீட்மெண்ட் கரெக்டாக போகாது. அந்த ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே, அதாவது ஒரு மணி நேரத்துக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணாதான் அந்த கண்டிஷனுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். ஹார்ட் அட்டாக் ஆகட்டும், ஸ்ட்ரோக் ஆகட்டும், அல்லது ட்ராமா ஆகட்டும், எனி எமர்ஜென்சி எதுக்காக இருந்தாலுமே அந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து எவ்வளவு சீக்கிரமாக நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் ஒருத்தருக்கு உடல் சீக்கிரமாக குணமாகும். அதுக்காக என்ன பண்ணணும்னு நாங்கள் கேரிக்கை கோரிக்கை வச்சுருக்கோம்னா, ப்ரெஸ் நீங்களாம் என்ன பண்ணணும்னா மக்களுக்கு இந்த முக்கியமான மெசேஜை இது பண்ணணும், கம்யூனிகேட் பண்ணணும். யாருக்காவது வீட்டில் எமர்ஜென்சி அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு தோண வேண்டியது ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணுங்க, நீங்களே உங்களோட ஓன் வெஹிக்கிளில் கூட்டிகிட்டு போகாதீங்க. எங்களோட சஜஷன், சென்னையில் நாற்பது ஆம்புலன்ஸ் இருக்கிற நெட்வொர்க் வந்து அப்போலோ ஆம்புலன்சஸ். எனி ஆம்புலன்ஸ் நீங்கள் கால் பண்ணலாம், ஒன் not eight கால் பண்ணலாம், எந்த ஆம்புலன்ஸ் கால் பண்ணலாம். பட் நாற்பது ஆம்புலன்ஸ் வந்து ஐசியூ கேரோட வீட்டுக்கே டெலிவரி பண்ணுறதுனால இந்த ஆம்புலன்ஸை நீங்கள் கால் பண்ணணும்னு உங்களை வந்து நான் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறோம். So one zero double six ஆம்புலன்ஸில் எல்லாமே ஐசியூ கேரே ஆம்புலன்ஸ்குள்ளேயே இருக்குது. டாக்டர்ஸ் டேரெக்டாக பேஷண்ட்டையே பார்க்கலாம், பேஷண்ட் கூடயே பேசலாம், டாக்டர்ஸும் அங்கேயே பேசலாம், ரிலேட்டிவ்ஸ்லாம் பேசலாம். ட்ரீட்மெண்ட் வந்து வித்தின் மினிட்ஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். So I C U care at home for emergencies, அதுதான் எங்களோட கேம்பெயினோட நோக்கம். Any any problem call the ambulances, don't travel on your own vehicle. அந்த ஒரே ஒரு மெசேஜ் தான் நாங்கள் கம்யூனிகேட் பண்ண விரும்புகிறோம். இங்கே எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கு ஒரு ஹார்ட் ஆர்கன் வந்து எடுத்துகிட்டு வரணுன்ட்டு எங்களுக்கு ஒரு கால் வருது. கால் வந்து எங்கேருந்துன்னா Vellore to Chennai, plus ambulance plus air ambulance எல்லாமே அப்போலோ ஹாஸ்பிட்டல் தான். நான் என்னுடைய ஒர்க் வந்து காட்பாடி சிஎம்சி வேலூர்லேருந்து காட்பாடியில் இருக்கிற விஐடி காலேஜுக்கு வந்து ட்ராப் பண்ணோம். என்னுடைய கிலோமீட்டர் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் செவன் கிலோமீட்டர்ஸு. நான் வித்தின் போலீஸ் காரிடரோட வித்தின் ஒரு த்ரீ மினிட்ஸில் நான் ரீச் ஆகிட்டேன். தென் அதுக்கப்புறம் ஏர் ஏர் ஆம்புலன்ஸ் ஷிஃப்ட் பண்ணோம். ஏர் ஆம்புலன்ஸ் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு இங்கேருந்து சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியம் ரீச் பண்ணோம். ராஜேஸ்வரி அங்கேருந்து என்னுடைய கொலீக்ஸ், இன்னொரு கொலீக்ஸு, அவர் வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலில் ரீச் பண்ணுறாரு. டோட்டலி டைமிங் பார்த்தீங்கன்னா one hour six minutes. Actually இந்த ஹார்ட் எடுத்துட்டா இவ்வளோ இவ்வளோ டைம் டியூரேஷனில் எடுத்துகிட்டு போய் சேர்த்துடணும், இல்லைனா அது யூஸ் இல்லாத போயிடும். ஸோ எங்களோட time actually one hour six hour six hours six minutes. But but அந்த உடனே டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதால அந்த பேஷண்ட்டுக்கான சேவ் லைஃப் சேவ் ஆகுது. அதனால் நான் கொஞ்சம் வேகம் இன்னும் கொஞ்சம் வேகமாக எடுத்து ஒரு அட்வென்ச்சர் டிரைவ் மாதிரி பண்ணி ஃபாஸ்ட்டாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ரீச் ஆகும். டோட்டலாக ஒன் ஹவர் சிக்ஸ் மினிட்ஸில் வந்து ரீச் ஆகிட்டோம். Total air ambulance from C M C Vellore to Katpadi, Katpadi to Rajaratnam Stadium, Rajaratnam Stadium to Apollo main hospital by road one hour six மினிட்ஸில் வந்து ரீச் ஆயிருக்கு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.